Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி நிறைய வச்சுருக்கீங்களா? இதை வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க. இது தெரிஞ்சுது அப்படின்னா உங்களோட நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடியை நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். சமையலுக்கு நம்ம வந்து பூண்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் கையில் வந்து நகம்லாம் இல்லை அப்படின்னா தோல் உரிக்க நம்ம ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதுக்கு இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வந்து பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை பூண்டு பூண்டு மேலே வந்துட்டு வச்சுட்டு ஓரமாக வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து சீவி விடுற மாதிரி விடுங்க. இப்படி வந்து பண்ணுறப்போ பூண்டு தோல் வந்து அழகாக வந்து உரிஞ்சு வந்துடும். நான் வந்து ஃபஸ்ட்டு காட்டின பூண்டு வந்து பார்த்தோன்னா ரொம்ப சின்ன பூண்டு, அது கூட ஈஸியாக நம்ம வந்து தோல் உரிச்சிட்டோம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடி ஒன்று இருந்ததுன்னா போதும், நம்ம எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் அசால்ட்டாக உரிக்கலாம். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி பூண்டு பற்கள் மேலே இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து இழுத்தீங்க அப்படின்னா தோல் வந்து அழகாக உரிஞ்சு வந்துடும். இப்போ நான் வந்து காட்டியிருக்கக்கூடிய இந்த பூண்டு பல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து தோல் வந்து ஒட்டி போயிருக்கு. இதை கூட வந்து நம்ம ஈஸியாக வந்து பிரித்து எடுத்துடலாம். நான் வீடியோக்காக வந்து கொஞ்சமாக ஸ்பீடப் பண்ணி காட்டியிருக்கேன். நார்மலாக நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து உங்களுக்கு தோல் உரிக்க வரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தோல் வந்து உரித்து எடுத்துட்டோம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி சின்ன சைஸ் வாட்டர் பாட்டில் மூடி வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து வெட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி வந்து இந்த ஷேப்பில் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கீழ் பக்கத்தில் இந்த மாதிரி நான் ரெண்டு சைடில் வந்து வெட்டிக்கிறேன். வெட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சமாக கேப் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இதுக்கு மேல் பக்கமும் வந்து ஒரே ஷேப்பில் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். இதே மாதிரி நான் வந்து மேல் பக்கமும் இதே ஷேப்பில் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து வெட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கத்தியை வந்து லைட்டாக நெருப்பில் காட்டிட்டு நீங்கள் வெட்டினீங்க அப்படின்னா ஈஸியாகவே வெட்ட வந்துடும். இது வந்து லைட்டாக உள்ள மூடி தான் அப்படிங்கிறதுனால நான் நார்மலாகவே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து சோறில் தான் ஒட்ட போகிறோம். அதுக்காக நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து எடுத்திருக்கேன். டபுள் சைட் டேப்பை இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு இந்த வாட்டர் பாட்டில் மூடியோட பின் பக்கமாக வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டிட்டு இப்போ இதை நம்ம வந்து சோறில் ஒட்ட போகிறோம். இப்போ நான் அந்த மூடியை வந்து இந்த மாதிரி ப்ளக்கு பக்கத்தில் வந்து ஒட்டிக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்துட்டு சார்ஜர் ஒயர் வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? சார்ஜர் ஒயர்லாம் வந்து கீழே தொங்கிட்டு இருக்காமல் இதில் வந்து நம்ம ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்துலேயே வந்து நிறைய ப்ளக்கெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய இடத்துல நிறைய வந்து ஒயர் வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒயரை வந்துட்டு ஒன்று ஒன்றத்தையும் எடுத்து இதில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பக்கத்தில் நிறைய மூடி வந்து மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு ஒயரையும் வந்து நம்ம தேடிட்டு இருக்காமல் அந்தந்த ப்ளக்குக்கு நேராக வந்து கீழே மாட்டிட்டீங்க அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத் அடுத்த டிப்புக்கு நான் வந்து முன்னாடி காட்டினேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் நான் வந்துட்டு ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம மேலே கீழே கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம எங்கே வந்துட்டு ஒட்ட போகிறோம் அப்படின்னா நம்மளோட பாத்ரூமில் உள்ள டைல்ஸில் வந்து ஒட்டிக்கலாம். நான் பின்னாடி இப்போது இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியோட பின் பக்கத்தில் நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டியிருக்கேன். டபுள் சைட் டேப் போட்டு இந்த மாதிரி ரெண்டு மூடியும் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும் நான் வந்து எப்படி ஹோல் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ரஷ் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட எத்தனை ப்ரஷ் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம வந்து மூடியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு டபுள் சைட் டேப் வந்து பின்னாடி ஒட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி டைல்ஸில் வந்து ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடியிலே ஒரு சூப்பரான ப்ரஷ் ஹோல்டர் வந்து ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து ரெண்டு ப்ரஷ்ஷுக்கு இந்த மாதிரி ஹோல்டர் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை ப்ரஷ் இருக்கோ அத்தனை ப்ரஷ்ஷுக்கு இந்த மாதிரி வந்து ஹோல்டராக செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி வந்து சென்ட்ரு வரைக்கும் வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஓரத்துலேருந்து சென்ட்ரு வரைக்கும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணுறதுக்கு கத்தியை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து ரெண்டு மூடிக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாலு அஞ்சு மூடி வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து என்ன விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நமக்கு கேப் வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம துணி காய வைக்கிறதுக்கு கிளிப்பாக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நிறைய நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளிப் ஷார்ட்டேஜ் வந்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் துணி காய போடுறதுக்கு கிளிப்பு மாதிரி இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சி நிற்கும். இந்த மாதிரி வந்து துணிகளுக்கு நடுவில் இதை வந்து லைட்டாக கையை வச்சு விரிச்சிட்டு மாட்டி விட்டீங்க அப்படின்னா போதும், நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடியை இந்த மாதிரி வந்து ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கிளிப் ஷார்ட்டேஜ் இருக்கிறப்போ இதை வந்து கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடி ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மூடியை நம்ம நடுவில் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். நடுவில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கேப் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து கத்தியை நல்லா நெருப்பில் காட்டிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே நமக்கு கட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் நான் சைடில் வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட ஓரத்தில் நம்ம டபுள் சைட் டேப் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சுவரில் ஒட்ட போகிறோம். இப்போ இதை நான் வந்து கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுவரில் வந்து ஒட்டிக்கிறேன். இதை வந்து இப்போது ஒட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து லைட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, லைட்டர் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் இதில் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம அந்த வாட்டர் பாட்டில் மூடி யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைட் டேப் மட்டும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டுற மாதிரி டேப்பாக இருந்தால் பார்த்துக்கோங்க. ஒட்டிட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபிட் ஆகிடும்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மிக்சியெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, மிக்சிக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணு புஷ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து தண்ணி பட்டாலோ இல்லை நம்ம வந்து அங்கங்கே இழுக்கிறப்போ டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாலும் ஒவ்வொரு டைமும் அதை வந்து தூக்கிட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரே இடத்துல பர்மனெண்ட்டாக வச்சுருக்கோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு தூக்கி க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு கீழே நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த புஷ்ஷும் வந்து டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இதை க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து மூவ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நான் வாட்டர் பாட்டில் மூடியை மூணு மூடி வந்து இந்த புஷ்ஷுக்கு அடியில் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்போ நமக்கு லைட்டாக வந்து அடியில் கேப்பும் கிடைக்கும், நமக்கு மூவ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம குளிக்கிற சோப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஹோல் இருக்கக்கூடிய சோப்பு டப்பாலே வச்சாலுமே இந்த மாதிரி வந்து தண்ணியெல்லாம் வந்து அதில் நின்றுட்டே இருக்கும். தண்ணி பட்டு அந்த ஈரம் நின்றுட்டே இருக்கறனால சோப்பும் சீக்கிரமாக வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ இந்த சோப்பு வந்து கரையாமல் இருக்கிறதுக்கு இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இந்த மாதிரி சோப்பில் வந்து மாட்டி விட்டுருங்க. நல்லா வந்து டைட்டாக வந்து மாட்டிக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம வாஷ் பேசின்லேயே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி சோப்பு டப்பாலையும் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாட்டர் பாட்டில் மூடி வச்சு வைக்கிறப்போ தண்ணி வந்து அதில் நிற்கவே செய்யாது. இதை நம்ம கையில் பிடிச்சி தேய்ச்சி யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்போ தண்ணியும் வந்து இதில் நிற்காது, சோப்பும் சீக்கிரமாக நமக்கு கரைஞ்சி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடியை இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கேஸ் ஸ்டவ்வில் அடியில் வந்து புஷ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க நாலு பக்கமும். இந்த புஷ் வந்து நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி பட்டு சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டு அப்படின்னு தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடி வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு மூடி அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த புஷ்ஷுக்கு அடியில் வந்து வச்சு விட்டுருங்க அந்த மூடியை. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி பட்டு இந்த புஷ்ஷும் வந்து டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணுறப்பவும் நமக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கேஸ் ஸ்டவ்வோட நாலு புஷ்க்குமே வந்துட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடியை வந்து வச்சு விட்டுட்டேன். இப்படி வைக்கிறப்போ நமக்கு வந்து அடியில் கேப்பும் கிடைக்கும், நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும்.
இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.